மீனராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, மன உளைச்சல், டிப்ரெஷனில் இருக்கீங்க. ராசியில் இருக்க சனி வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவு கொடுத்துட்டு இருப்பார். நண்பர்கள்லாம் யார், கூட பிறந்தவங்க யார், சுற்றி இருக்கவங்க எப்பேற்பட்டவங்க, காசு பணம்னா என்னன்னு எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. யாரையும் நம்பிடாதீங்க இந்த வருஷம். ஏன்னா ஜென்ம சனியில் இருக்கவங்களுக்கு சில பிரச்சனைகள் சனி கொடுக்க தான் செய்வார். போன வருஷம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் கடுமையான பாதிப்பில் இருந்தீங்க. இந்த வருடம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கும் பிரச்சனை வரும். இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்க ரொம்ப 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 கவனமாக இருங்க. ஜூன் மாதத்து வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்குங்க. அஞ்சு மாதம் வரைக்கும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இந்த அஞ்சு மாதம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா ராசி பார்க்குற குரு பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியே வர வைப்பார். திருமண வாய்ப்பு, புத்திர பாக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. ஆரம்ப பகுதி ஒரு அஞ்சு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வரனால நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் மன உளைச்சல் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். வே வேலையை விட்டுறாதீங்க, இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பார்ட்னர்ஷிப் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க.